ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவையும் சீனுவையும் தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ வந்து மணியும் சிவாவும் பத்மா பார்வதி ரெண்டு பேருமே கூப்பிட்றாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருமே வரவும், எங்கள் பாரு நம்ம வந்து எல்லா கோயிலுக்கும் போகணும், அதனால அது நீ ரெடி ஆகு அப்படின்னு சொல்லவும், அப்போ சிவாவும் வந்து பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் நம்மளும் கோயிலுக்கு போகணும், அதனால கிளம்புங்க அப்படிங்கும்போது, என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க, இப்போ தானே மருதமலை கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், இப்போ திரும்பவும் கோயிலுக்கு கூப்பிடுறீங்க, எதுக்காக திரும்பவும் நம்ம கோயிலுக்கு போகணும் அப்படிங்கும்போது, இங்கே பாரு மருதமலை கோயிலுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் மாலை போட்டுட்டு போனீங்க, இப்போ வந்து நாங்கள் வேற கோயிலுக்கு போகணும்னு சொல்லி முடிவெடுத்திருக்கிறோம், அதனால நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கவும், அப்போ மணி பார்த்தோம்னா மாயா சீனுவும் ரெண்டு பேரும் கூப்பிடாம ரெண்டு பேருமே வராங்க. என்ன மாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, எங்கள் பாரு மருமகளே நாங்கள் நாலு பேரும் வெளியூருக்கு கோயிலுக்கு போகிறோம், அதனால போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் ஒரு நாலஞ்சு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து சீனு கேட்குறாங்க, என்னப்பா திடீர்னு கோயிலுக்கு கிளம்புறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் நாங்கள் வந்து வேண்டுதல் வச்சிருக்கிறோம், அதனால வந்து நாங்கள் நாலஞ்சு நாள் ஆகும் போயிட்டு வர்றதுக்கு, என்ன மருமகளே உனக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்போ வந்து மாயா வந்து சிரிச்சுக்கிட்டே புரிஞ்சுது அப்படின்னு தலையாட்டுறாங்க. எங்க பார்த்தோம்னா பத்மா பார்வதி சொல்றாங்க, அதெல்லாம் நாங்கள் கோயிலுக்கெல்லாம் வர முடியாது அப்படிங்கவும், எதுக்காக நீ வர முடியாதுன்னு சொல்ற அப்படின்னு மணியும் சிவாவும் கேட்டுட்டு இருக்கும் போது, வீட்டில் வேற வேற யாரும் இல்லை, அண்ணியும் அண்ணனும் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க, அதனால இந்த வீட்டில் வந்து இப்போ நாங்கள் இருந்தாகணும், அது மட்டும் இல்லாமல் சின்ன சிறுசுகள்லாம் இருக்குது, அவங்கள தனியாக விட்டுட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரமணி பாட்டி வராங்க. உடனே என்ன மாப்பிள்ளை என்னாச்சு அப்படிங்கும்போது, அப்போ உடனே வந்து மணி வந்து சொல்கிறாங்க, இல்லத்த நாங்கள் கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் நினச்சிருந்தோம், அதனால தான் இப்போ போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டுட்டு இருக்கிறேன், இவன் என்னன்னா வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறா அப்படிங்கவும், உடனே ரமணி பாட்டி சொல்கிறாங்க, ஆமாம் பத்மா என்ன கோயிலுக்கு தானே கூப்பிடுறாரு மாப்பிள்ளை, போயிட்டு வர வேண்டியது தானே, நான் வந்து இருக்கிறோம்ல அந்த வீட்டில், அப்புறமா எதுக்காக நீ கவலைப்பட்டுட்டு இருக்கிற அப்படிங்கவும், இது கிட்டதுமே பார்வதி வந்து பத்மா கிட்ட சொல்றாங்க, அண்ணி அண்ணி இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு தான் நம்மளை கூப்பிடுறாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்தம் நடக்கணும்னு சொல்லிட்டு அவங்க இப்படிலாம் பிளான் பண்றாங்க அப்படிங்கவும், ஆமா பார்வதி நானும் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கோயிலுக்கெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்க மணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் முடியாது நம்ம கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இதை பார்த்துட்டு மாயா வந்து சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கும் போதே பார்த்தோம்னா போலீஸ்காரங்க வராங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்போ மாயா பத்தின விஷயத்தை தான் சொல்றாங்க, உங்களோட விசா முடிஞ்சு ஆறு மாசம் ஆகுது, அதனால நீங்க உடனே நாட்டை விட்டு கிளம்பணும் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே மாயா அதிர்ச்சி அடையிறாங்க. அப்போ உடனே மணி சொல்றாங்க, என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அவன் என் பையனை கல்யாணம் பண்ணி இருக்கிறா, இந்த வீட்டுக்கு மருமகளாயிட்டா, அப்படி இருக்கும்போது அவ எதுக்காக இந்த ஊர் நாட்டை விட்டே போகணும் அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, இங்க பாருங்க அப்படிலாம் வந்து ரூல்ஸ் இருக்குது, ஆனா அதை நீங்க வந்து தெரிஞ்சுக்கலன்னா நாங்க என்ன பண்ண முடியும், மாயா உங்களுக்கு தான் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்குமே அப்படிங்கவும், அப்போ வந்து மணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதான் ரெண்டு பேருக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சுதுல, அப்புறமா எப்படி என் மருமகன் வந்து இந்த நாட்டை விட்டே போக முடியும் அப்படிங்கவும், அப்படியா உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச ஆதாரத்தெல்லாம் வச்சிருக்கீங்களா, ரெண்டு பேருக்கு கல்யாணம் முடிஞ்ச ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருந்த அந்த இதை டாக்குமெண்ட்டை கொண்டுட்டு வாங்க அப்படிங்கவும், இதை கேட்டதுமே மாயா சொல்றாங்க, இல்லை எங்க கல்யாணத்தை நாங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணல, மண்டபத்தில் வச்சு தான் கல்யாணம் நடந்தது தவிர இந்த மாதிரி நாங்கள் பண்ணலை அப்படிங்கிறாங்க.
என்னங்க அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு தான் வந்து எல்லா ரூல்ஸும் தெரியும்ல, அப்படி இருக்கும்போது நீங்க செஞ்சிருக்க வேண்டாமா? இல்லைன்னா விசாவியாவது நீங்க வந்து ரெனியூ பண்ணியிருக்கணும், அதுவும் நீங்க எதுவுமே செய்யல. அப்படி இருக்கும்போது நீங்க இருக்கிறது இங்க தப்பு. உடனே நீங்க காப்பகத்துக்கு கிளம்புங்க, நாளைக்கே இந்த நாட்டை விட்டு போயாகணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பத்மா பார்வதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சீனு வந்து சொல்றாங்க, அதெல்லாம் நான் என் மாயா விட மாட்டேன் அப்படிங்கும்போது, இங்க பாருங்க அப்படிலாம் நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா அப்புறமா நாங்க அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லவும், நீங்க உடனே காப்பகத்துக்கு கிளம்புங்க, இதுக்கு மேல நீங்க ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கக்கூடாது அப்படிங்கவும், அப்போ வந்து மாயா கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது யாரோ வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ மாயா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த விசா முடிஞ்சு போனது உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, எங்களுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு புகார் வந்தது, அதை வந்து நாங்கள் வந்து விசாரிக்கும் போது தான் உங்களுக்கு விசா முடிஞ்சு ஆறு மாதம் ஆகுதுன்னு எங்களுக்கு தெரிய வந்தது, அதனால தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே மாயா வந்து புரிஞ்சுக்கிட்டுதாங்க, யாரோ தான் நம்மளுக்கு இந்த மாதிரிக்கு நம்மளை இங்கேருந்து விரட்டுறதுக்காக பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அப்போ சீனுவும் மணியும் சிவா இவங்க மூணு பேருமே வந்து மாயாவுக்காக அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது அப்போ மாயா சொல்றாங்க, இல்லை நீங்கள் யாரும் வந்து எனக்காக பேச வேண்டாம், ஏன்னா அவங்க சொல்றது எல்லாமே கரெக்டு தான், அதனால நான் அவங்க கூட காப்பகத்துக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா அவங்க கூட போயிருந்தாங்க. இதை கேட்டுட்டு இவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மாயா வந்து போறதுக்கு முன்னாடி சீனு கிட்ட சில விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு போகவும் சீனுவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சீனு வந்து லாயரை பார்த்துட்டு அவங்க வந்து நேராக காப்பகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி கதிருக்கும் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லவும் கதிர் அங்கே வந்துருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா பத்மா பார்வதி இந்த விஷயத்தை பத்தி சொல்லி அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அண்ணி எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கு பார்த்தீங்களா, இவன் வந்து இப்போ ஊரை விட்டே போக போறா, இப்போ என்ன பண்றதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கும்போது, ஆமா பார்வதி நீ சொல்றது கரெக்டு தான், நான் கூட இவர் வந்து நாலு நாளாக நம்ம கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு இவர் வந்து நம்மளை கூப்பிட்டுட்டு இருந்தாரு, நான் பயந்துட்டேன், ஆனால் அதுக்குள்ளேயும் இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லி நான் வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அந்த மருதமலை முருகா தான் நம்மளுக்கு வந்து துணையா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதை விட இந்த மாயாவோட அத்தியாயம் முடிஞ்சு போச்சுது, அவ்வளோதான், இதுக்கு பிறகு அவங்க வந்து வரவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து லாயர் அழைச்சிக்கிட்டு நேராக காப்பகத்துக்கு வராங்க. அப்போ அங்கே வந்ததுமே வந்து மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, யாரோ வந்து என்னை பற்றின புகார் கொடுத்துருக்குறாங்க, அதனால தான் அவங்க இந்த மாதிரி வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் சீனும் கேட்கும்போது வேற யாரு, அது எல்லாம் இந்த புவனேஸ்வரியா தான் இருக்கும், வேற யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே பார்த்தோம்னா வந்து அவங்க அதாவது மாயாவை வெளியே அழைச்சிட்டு போறதுக்கு லாயர் என்னென்ன ரூல்ஸ் உண்டுமோ அது எல்லாத்தையுமே வந்து கொண்டுட்டு வராங்க. அப்போ அவங்க சொல்லிட்டாங்க, அங்கே பாருங்க உங்களுக்கு ரெண்டு நாள் தான் டைம், அதுக்குள்ளேயே நீங்கள் இந்த நாட்டை விட்டு போய் ஆகணும், அதுக்கு மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக நாங்கள் அரெஸ்ட் பண்ணி தான் தீருவோம் அப்படின்னு சொல்லவும் உடனே மாயாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா வந்து மாயா வந்து அவங்க லாயர் வந்து ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க, நீங்கள் இங்கே நிரந்தரமாக இருக்கணும்னா சில வேலைகளை செஞ்சாகணும் அப்படிங்கிறாங்க. என்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து மாயா கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லவும், இதை கேட்டதுமே மாயாவும் சீனும் சரின்னு சொல்லிட்டு நேராக அங்கே பார்த்தோம்னா புவனேஸ்வரோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே அவங்க வந்து வீட்டில் உள்ள பொருள் எல்லாம் அடிச்சு எடுத்து நொறுக்கிட்டு இருக்கிறாங்க.
எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, எங்க கடைக்கு நெருப்பு வச்சுனது நீ தானே, அதனால தான் நாங்கள் உன் வீட்டை இப்படிலாம் பண்றோம் அப்படின்னு சொல்லவும், நான் இப்படிலாம் நீங்க பண்ணினீங்கன்னா விட்டுருவாமா என்ன அப்படின்னு புவனேஸ்வரி கேட்கும்போது, உன்னால முடிஞ்சா என்னன்னாலும் பண்ணிக்க அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து அவங்க மாயா மேல புகார் கொடுக்குறாங்க. அப்போ மாயாவை அரெஸ்ட் பண்ணி அவங்க கூட்டிகிட்டு வரவோ புவனேஸ்வரி சொல்கிறாங்க, என் வீட்டில் உள்ள பொருள் எல்லாம் நாசம் பண்ணுனா இவ்வளோ சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அவங்களும் சொல்கிறாங்க, அம்மா எதுக்காக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா லாயர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அவங்களுக்காக நாங்கள் ஜாமீன் வேண்டியதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது கொடுக்கவும், அது மட்டும் இல்லை இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் மாயா வந்து இந்த நாட்டை விட்டே போக முடியாது அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே புவனேஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ இவ எல்லாம் திட்டம் போட்டு தான் அப்படி பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும், அடுத்து பார்த்தோம்னா மாயா சொல்கிறாங்க, நீ என்னெல்லாம் பண்ணேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் எனக்கு வந்து விசா முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நீ தானே இந்த மாதிரிக்கெல்லாம் புகார் கொடுத்துருக்குற என்னை இங்கேருந்து விரட்டுறதுக்காக, நான் ஒன்றும் இங்கேருந்து போக மாட்டேன், உன்னால என்ன முடியுதோ நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லவும் அடுத்து புவனேஸ்வரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவளை எப்படியாவது அங்கே விரட்டணும்னு சொல்லிட்டு நம்ம தான் இவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், ஆனால் எல்லாத்தையுமே இவ தெரிஞ்சுக்கிட்டு தான் இவ திட்டம் போட்டு தான் இப்படி நம்ம வீட்டு பொருள்லாம் வந்து உடைச்சிருக்கிறா, இப்போ என்ன பண்றதுக்கு இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு புவனேஸ்வரி வந்து பசுபதிட்ட மகாலிங்கத்திட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து லாயர்கிட்ட வந்து அவங்க மாயாவும் சீனும் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ அடுத்ததான் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது, இங்க பாருங்க உங்களுடைய கல்யாணத்தை நீங்க ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதை ஒரு வீடியோவா எடுத்து, அது மட்டும் இல்லாம அதுக்குள்ள டாக்குமெண்ட் எல்லாத்தையும் ஆதாரத்தையும் எடுத்து நம்ம வந்து கொடுக்க வேண்டிய இடத்துல நம்ம கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறமும் நீங்க வந்து நிரந்தரமாவே இங்க இருந்துடலாம் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே அடுத்து அதுக்குள்ள வேலையெல்லாம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மாயாவும் சீனும் வந்து அங்கேருந்து கிளம்புவோம். அப்போ கதிர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு மாயா உனக்கு என்ன ஹெல்ப்னாலும் கேளு அப்படின்னு சொல்லவும், சரிதான் கதிர் நீ சரி என்ன வேலைக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லும் போது உடனே கதிர் அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவும் சீனும் வீட்டுக்கு வரவும் அப்போ ஜானகியும் ரகுராமும் வந்துருந்தாங்க. உடனே ஜானகி வந்து சொல்றாங்க, மாயா நீ வந்துட்டியா மாயா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இவ காப்பகத்துல இருந்து வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்மாவும் பார்வதியும் அதிர்ச்சியோட இருக்கவும் இப்போ ஜானகி வந்து சொல்றாங்க, மாயா நான் எல்லா விஷயத்தையும் நான் கேள்விப்பட்டேன், நீ இங்கேருந்து நீ போயிடக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ மாயாவும் சீனும் வந்து என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா கதையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என் மேலே இந்த மாதிரிக்கு புகார் கொடுத்தது எல்லாமே வந்து அந்த புவனேஸ்வரி தான், அவள் தான் திட்டம் போட்டு என்னை அங்கேருந்து விரட்டுறதுக்காக எல்லாம் பண்ணியிருக்கிறா அப்படிங்கவும், அவள் ஏன் தான் இப்படிலாம் இருக்காளோ தெரியல, அவள் எப்போவுமே திருந்த மாட்டா போலுக்கு அப்படின்னு ஜானகி வந்து கோவத்தோட அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. சரி மாயா இப்போ நீங்கள் இருந்து நிரந்தரமாக போகாமல் இருக்கிறதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது, ஃபர்ஸ்ட்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும் பெரியம்மா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ஜானகி சொல்கிறாங்க, சரி அதுக்குள்ள வேலையெல்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் பெரியம்மா இப்போ அடுத்தது அந்த வேலையை தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன அடுத்தது என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து மாயா என்னென்ன ரூல்ஸ் உண்டுமோ அது எல்லாம் ஜானகி கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சிவாவும் மணியும் சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சிடலாம், அதுவே வந்து ஒரு பெரிய ஒரு ஆதாரமாக அமையும், அப்போ தான் நம்ம மாயாவை இங்கேருந்து போக முடிய முடியாமல் தடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா இதை சாரு கேட்டுட்டு சாரு வந்து பத்மா கிட்டே பார்வதி கிட்டே சொல்கிறாங்க, என்ன பண்றதுக்கு? இப்போ அவங்க அப்படி மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவ்வளோதான். அதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கவும் முடியாது, இவளை இங்கிருந்து விரட்டவும் முடியாது. இது நம்மளுக்கு கிடைச்சிருக்க நல்ல வாய்ப்பு. இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பத்மாவும் பார்வதியும் ஒரு திட்டத்தை போடுறாங்க. அந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் வந்து உனக்கும் சீனுவுக்கு தான் நடக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ பத்மா ஒரு திட்டம் போடுறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது இந்த கல்யாணத்துல அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.